இன்று தொலைக்காட்சியில் போட்டாலும் T R P எகிறும் மறக்க முடியாத vijayakanth பத்து திரைப்படங்கள். vijayakanth மண்ணை விட்டு மறைந்தாலும் ரசிகர்களின் மனதை விட்டு மறைய மாட்டார். அந்த வகையில் vijayakanth நடிப்பில் வெளியாகி ரசிகர்களால் பெரிதளவில் கொண்டாடப்பட்ட பத்து திரைப்படங்களை இங்கே காணலாம். ரமணா. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு vijayakanth, சிம்ரன் ஆகியோர் நடிப்பில் வெளியாகிய திரைப்படம் ரமணா. இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா தான் இசையமைத்திருந்தார். படத்தை ஆஸ்கார் வி ரவிச்சந்திரன் தயாரித்திருந்தார். இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் அதிரடி திரைப்படமாக வெளியானது. அது மட்டுமில்லாமல் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றி பெற்றது. சின்ன கவுண்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு vijayakanth, சுகன்யா ஆகியோர் நடிப்பில் ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் வெளியாகிய திரைப்படம் சின்ன கவுண்டர். இந்த திரைப்படத்தில் vijayakanth, சுகன்யா ஆகியோருடன் இணைந்து மனோரமா நடித்திருப்பார். இந்த திரைப்படத்திற்கும் இசையமைப்பாளர் இளையராஜா தான் இசையமைத்திருந்தார். மேலும் செந்தில், கவுண்டமணி, வடிவேலு ஆகியோர் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார்கள். வடிவேலு இந்த திரைப்படத்தில் vijayakanth அவர்களுக்கு குடை பிடிக்கும் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். சத்ரியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி vijayakanth, பானுப்பிரியா, ரேவதி, விஜயகுமார், திலகன் ஆகியோர் நடிப்பில் வெளியாகிய திரைப்படம் சத்ரியன். இந்த திரைப்படத்தை கே சுபாஷ் என்பவர் இயக்கியிருந்தார். படத்தை மணிரத்னம், எஸ் ஸ்ரீராம் ஆகியோர் தயாரித்திருந்தார்கள். மேலும் இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா தான் இசையமைத்திருந்தார். இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படம். வைதேகி காத்திருந்தாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி வெளியாகிய திரைப்படம் வைதேகி காத்திருந்தாள். இந்த திரைப்படத்தை ஆர் சுந்தர்ராஜன் தான் இயக்கியிருந்தார். படத்தில் vijayakanth, ரேவதி, கவுண்டமணி, செந்தில், ராதாரவி, வடிவுக்கரசி, கோவை சரளா ஆகியவர்கள் பணியாற்றினார்கள். மேலும் இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா தான் இசையமைத்திருந்தார். படத்தை பஞ்சு அருணாச்சலம் தயாரித்திருந்தார். இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றது. சட்டம் ஒரு இருட்டறை. எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் vijayakanth, பூர்ணிமா தேவி, எஸ் ஏ சந்திரசேகர், சங்கிலி முருகன் ஆகியோர் நடிப்பில் வெளியாகிய திரைப்படம் தான் சட்டம் ஒரு இருட்டறை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி பதினாலாம் தேதி வெளியானது. இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றி பெற்றது. நூறாவது நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி மோகன், நளினி, vijayakanth, சத்யராஜ், தேங்காய் சீனிவாசன், ஜனகராஜ் ஆகியோர் நடிப்பில் வெளியாகிய திரைப்படம் நூறாவது நாள். இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல விமர்சனங்களை பெற்றது. படத்திற்கு இசைஞானி இளையராஜா தான் இசையமைத்திருந்தார். படத்தை மணிவண்ணன் அவர்கள் இயக்கியிருந்தார். படம் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல விமர்சனங்களையும் பெற்று வெற்றி பெற்றது. பெரியண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் vijayakanth, சூர்யா, சிவகுமார், மீனா, மனோரமா, ஆனந்த்ராஜ், மணிவண்ணன், வையாபுரி, ஆர் சுந்தர்ராஜன், வினு சக்கரவர்த்தி, அஜய் ரத்னம் ஆகியோர் நடிப்பில் வெளியாகிய திரைப்படம் தான் பெரியண்ணா. இந்த திரைப்படத்திற்கு பரணி அவர்கள் இசையமைத்திருந்தார்கள். இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல விமர்சனங்களை பெற்று வெற்றி பெற்றது. Captain Prabhakaran R K Selvamani இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி Vijayakanth, Sarathkumar, M N Nambiar, Rubini, Mansoor Ali Khan, Ramya Krishnan, Livingston, Gandhimathi, Ponnambalam ஆகியோர் நடிப்பில் வெளியாகிய திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல விமர்சனங்களை பெற்று வெற்றி பெற்றது. அதே போல இந்த திரைப்படத்திற்கும் இளையராஜா தான் இசையமைத்திருந்தார். அம்மன் கோயில் கிழக்காலே ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வெளியாகிய திரைப்படம் அம்மன் கோயில் கிழக்காலே. இந்த திரைப்படத்தில் vijayakanth, ராதா ரவிச்சந்திரன், ஸ்ரீவித்யா, செந்தில், ராதாரவி, வினு சக்கரவர்த்தி ஆகியோர் நடித்திருந்தார்கள். இந்த திரைப்படம் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல விமர்சனங்களை பெற்றது. அது மட்டுமில்லாமல் இந்த திரைப்படத்திற்கும் இளையராஜா தான் இசையமைத்திருந்தார். வானத்தை போல விக்ரமன் இயக்கத்தில் இரண்டாயிரம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி வெளியாகிய திரைப்படம் வானத்தை போல. இந்த திரைப்படத்தில் vijayakanth, மீனா, லிவிங்ஸ்டன், பிரபுதேவா, கௌசல்யா, தேவன், செந்தில், ரமேஷ் கண்ணா, ஆனந்த், ஆனந்த்ராஜ் ஆகியோர் நடித்திருந்தார்கள். இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளராக எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைத்திருந்தார். படம் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல விமர்சனங்களை பெற்றது. குடும்ப படமாக இருந்ததால் பல மக்கள் இந்த படத்தை கண்டுகளித்தார்கள். நன்றி, வணக்கம்.